எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு Kubota double five zero two அதோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு நாற்பத்தி ரெண்டு பிளேடு ரொட்டவேட்டர் தாங்க செட்டாக சேல்ஸ் இருக்கேன். வாங்க இந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன், ப்ரைஸு மற்றும் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். வாங்க டிராக்டர் டீட்டெயில்ஸ் பற்றி என்னென்னு பார்ப்போம். வீடியோ பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் இருக்கீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Kubota double five zero two இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் பற்றி உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மாடலுங்க. ஓனர் பற்றி உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி உங்களுக்கு ஐம்பத்தி அஞ்சு ஹெச்பி கேட்டகிரிங்க. Steering power steering, clutch dual கிளச்சுங்க, brake oil பிரேக்கோட வருதுங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பரு, மூசி சிஸ்டம் எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு எங்கேயும் உங்களுக்கு துளியும் உங்களுக்கு பெயிண்ட் டச்சப் கிடையாதுங்க. டிராக்டரோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. உங்களுக்கு பிகேடி டயரு. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயர் ஒரு எண்பதுலேருந்து தொண்ணூறு பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயரோட சைஸ் வந்து உங்களுக்கு பதினாறு சைஸுங்க. வண்டி உங்களுக்கு தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. இதோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு நாப் நாற்பத்தி இரண்டு பிளேடு ரொட்டவேட்டரும் சேல்ஸ் வந்துருங்க. அந்த டிராக்டர் ப்ளஸ் ரொட்டவேட்டர் இருக்கக்கூடிய இடம் வந்து உங்களுக்கு மதுரை மாவட்டத்தில் இருக்குங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனல் மூலிமா நீங்கள் சேல்ஸ் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை தொடர்பு கொள்ளாங்க. நம்ம சேனலோட தொடர்பு கொண்டு சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருங்க. இந்த டிராக்டருக்கு டிராக்டர் ப்ளஸ் ரொட்டவேட்டர் இரண்டும் சேர்ந்து ஒம்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்குறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு ஓனர் தரப்புன்னு சொல்லியிருக்காங்க. ஓனரோட கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மட்டும் புக்கை தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.